இவனை பத்தி.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்க, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோ சரி இல்லை, நம்மளுடைய சேனலில் வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து 16 கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட்டு நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்தலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டை இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட்டே இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணி கீழே வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ணி கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்க டவுன் மொபைல் இஷ்யூ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைல் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஒரு 3 ஃபாண்ட் இருக்கும். ஜஸ்ட் அந்த மூணுத்தையும் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட்னு இருக்க அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அதே ப்ராஜெக்ட்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தினாக்கு ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட்டே இருக்கா அதை கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும் சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஸோ சேஞ்ச் ஆகலைனாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, மேலே நம்ம டிக்கெட் வந்து பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, நம்ம டெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து இப்போ நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கு வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே 3 இருக்கா அதை நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் பேஜ் பாருங்க.
அது கிளிக் பண்ணிட்டு கீழே எஸ்ஓ பண்ணிங்கனாக்கா இந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து பண்ணாக்க நீங்கள் சேவ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4 பிக்கு தான். ஓகே, ஸோ மறக்காமல் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நாம் இன்புட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அப்படி கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு வந்து பண்ணாக்க க்ளோ எஃபெக்ட்னு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிடலாமா? ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு கீழே ஆட் எஃபெக்ட் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இதில் கலர் ரேட்டு இருக்கா அது கிளிக் பண்ண கீழே வந்து பண்ணாக்க சாஃப்ட் க்ளோர்னு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட செட்டிங் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண பிரைட்னஸ் இருக்கா இது வந்து பண்ண ஃபுல்லாக நீங்கள் கம்மி பண்ணி விட்டுக்குங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல பிளீட்னு இருக்கா ஜஸ்ட் இதை நீங்கள் 0 வச்சு விட்டுக்குங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க அவுட்டர் க்ளோ இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிட்டு வேல் மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஒரு 70 வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி மேல் மூவ் பண்ணாக்க டிஃபரன்ஷியன் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் வேலை இன்க்ரீஸ் பண்ணாக்க அந்த க்ளோ எஃபெக்ட் வந்து பண்ண உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டையும் லாஸ்ட் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த க்ளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு காஃபி இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அது கீழே இருக்கிற அந்த டெஸ்ட் நாம கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்தாக்கா ஜஸ்ட் அந்த எஃபெக்ட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த அந்த டெஸ்ட்டுக்கு 1 1 ஜஸ்ட் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் இருக்கும் அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ண உங்களுக்கு பிடிச்சுமா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பண்ண எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற டெஸ்ட் நான் கிளிக் பண்ணிட்டேன், எஃபெக்ட்குள்ளே போய்க்கங்க. இதில் செகண்ட் எஃபெக்ட் வந்து பண்ண ஆர்ட் கலர்னு எஃபெக்ட் இருக்கும், அது கிளிக் பண்ணிட்டேன். ஜஸ்ட் இந்த சர்க்கிள் மாதிரி இருக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு சர்க்கிள் மாதிரி இந்த லைனில் வந்து பண்ணாக்க இருக்கும். ஜஸ்ட் வேலையை மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண கலர் வந்து பண்ண உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி நீங்கள் எந்த மாதிரி இப்போ ஆட் பண்ணணும் இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு ரெட் கலர் கட்டி வந்து பண்ணாக்க விட்டுக்கிறேன். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்த டெஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ டெஸ்ட்டில் வந்து பண்ணாக்க அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க நம்ம பிக்கு ஆட் பண்ண பாருங்க. எப்படி நம்ம பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா அதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார்னு இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் 4:5 கன்வெர்ட் பண்ண சொன்ன பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக இந்த எஃபெக்ட்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இந்த பிக்குக்கு வந்து பண்ண ஒரு சின்ன மூவ் மட்டும் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே மூணு இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இந்த சைடில் வந்து பண்ண செகண்ட் ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ண கீஃப்ரேம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃப்ரேம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு கண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு இதை வந்து பண்ணாக்க லைட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 70 கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். 70 வேணாம், ஒரு 25 போதும். இப்போ வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அந்த ஃபிட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிரும். இந்த ரொட்டேட் உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை லைட்டாக வேணாக்கா ஜஸ்ட் வேலைக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு 20 வச்சுக்கலாம், இதுவே போதும். ஓகே, ஜஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட்டு நீங்கள் பொருள் பார்த்தோன்னா அந்த லுக்கு உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இமேஜ் வந்து பண்ண மிட்டில் கொடுத்துருக்க நீங்கள் டவுட் பண்ணிக்காம ஜஸ்ட் நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸிங்கன்னு வந்து பண்ண கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் அந்த பிக்கை லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த பிக்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ண அந்த பிக்கு எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே மூட்ஸ் இருக்கும், அது கீழே போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே எஃபெக்ட் இருக்கா, அது கீழே போயிட்டு அடஃபில்ல போய்க்குங்க. இதில் டிசெக்ஷன் வேப் இருக்கா, அது கீழ் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க டிஸ்பிளேஸ்மெண்ட் மேப்னு வந்து பண்ண ஒரு ஃபிட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்டை செட்டிங் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஃப்ரேம் சென்டர்னு இருக்கா, ஜஸ்ட் இதை நீங்கள் ஆஃப் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இப்போ அப்படி நீங்கள் மேலே நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஆப்செட் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த லேயருக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு இது வந்து பண்ணாக்க ஒரு -800 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க இந்த ரெண்டு கீஃபமுக்கும் சென்டர் நீங்கள் கொண்டு வந்துட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அதுக்கு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? ஸோ அவ்வளோ. நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண லேயரு ஜஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ணி நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த பிக்கு கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. ஜஸ்ட்டு அந்த பிக்குக்கு நேரம் சைடில் கண்ணுமாக இருக்க அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே இருக்கிற அந்த லேயர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அடுத்து கேப் இருக்கா, அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு நான் காப்பி பண்ணது அதே பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்ட் டூ லேயர் கொடுத்தா மேலே ஆட் ஆயிரும். இது அப்படியே இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணணும். இது வந்து பண்ணால் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு மேல் இருக்கிற லேயர் நம்ம கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண டைம் எடுத்து ஃபிக்ஸ் ஆயிரும். இதே சேம் இடத்துல நம்ம வந்து பண்ணாக்க பிக்கும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் இங்கே செலக்ட் போயிட்டு மேல் ப்ரெஸ்ஸும் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த ஃபிட் வந்து பண்ணாக்க இதில் ஆடிடும். ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அடுத்து கேப்பாக இருக்குது, அங்கே போயிட்டு மறுபடியும் நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மாதிரி செக் பண்ணலாம். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு முன்ன பண்ண அதே ஸ்பீட் ஐக்கனில் இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் வந்து ஃபிக்ஸ் ஆகும். இதே சேம் இடத்துல பிக்கு நம்ம பண்ணி விட்டுக்கலாம். இப்போ முன்ன பண்ண அதே சேம் இடத்துல நம்ம பிக்கு வந்து இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா?
நெக்ஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட் மூவ் பண்ணி இந்த இடத்துல ஒரு கிரே கலர் இருக்கும். ஜஸ்ட் அந்த லேயரிங் கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி அந்த 4:5 பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சும் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்டில் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான மாசான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றிட்டு ஜஸ்ட் இங்கே டேட்டா வந்து படக்கு பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோங்க இந்த வீடியோவில் இந்த டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.